மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவுக்கு வரோம். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், இந்த கோவில் எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா மருதமலை முருகன் கோவில். மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் இந்த கோவில் வந்து. இந்த கோயிலுக்கு நிறையா வரலாறு இருக்கிறது. ஆனால் அந்த வரலாறுக்குள்ளே நம்ம இப்போ போக வேண்டாம். இன்னொரு வீடியோ எப்போயாவது போனால் எடுத்தால் அப்போ அதை பற்றி பேசுவோம். இப்போது நம்ம பார்க்குற வரைக்கும், நான் போன வரைக்கும், நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அந்த மருதமலை முருகன் கோயிலுக்கே போயிருக்கேன். நான் போன வரைக்கும் பார்க்கும்போது நிறைய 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 அந்த மலைகள் சார்ந்த அந்த கோவில் வந்து நிறைய மலைகள் வந்து கடந்து போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் பஸ்ஸில் தான் போனேன். நடக்கிறதுக்கும் வழி இருக்குது. பஸ்ஸில் போனாலும் கூட இந்த மாதிரி மலைகள் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இங்கே வந்து தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, இந்த கோவிலில் வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு டைமு தான் போனேன். அந்த ஒரு டைமுக்கு நான் போகும்போது ஒரு வேண்டுதல் ஒன்று வச்சு தான் அந்த கோவிலுக்கே போனேன், மருதமலை முருகன் கோவிலுக்கு. அப்படி அந்த கோவிலுக்கு போயிட்டு போயிட்டு நான் வீட்டுக்கு வரங்காட்டியுமே அதனோட ரிசல்ட் எனக்கு தெரிஞ்சிருச்சு. வெற்றிகரமாக அது வந்து நான் என்ன நினச்சேனோ அந்த சம்பவம் வந்து உண்மையாலுமே நடந்தது. சாமி சத்தியமாக நடந்தது, முருகன் மேலே சத்தியமாக அதே சம்பவம் நான் நினச்ச காரியம் அப்படியே கை கூடினது. அதே மாதிரி உங்களுக்கும் இந்த நீங்கள் நினச்ச காரியம் உங்களுக்கு வந்து கை கூடணும் அப்படின்னாக்க நீங்களும் தயவு செஞ்சு பயபக்தியோடு போங்க. முருகனையே கதி அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் நம்பிக்கை அதிகமாக வச்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இந்த மருதமலை முருகன் கோவிலில் நீங்கள் போய் உங்களோட வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னாவே அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வீட்டுக்கு போகங்காட்டியுமே உங்களுக்கு வந்து அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது தெரியும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் இந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. ஆன்மீகம் சார்ந்த கோவில் அப்படிங்கிறத விட சக்தி வாய்ந்த ஒரு கோவில் இது வந்து. முருகன் கோவிலுக்கு இன்னமும் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் உங்களோட வேண்டுதல் நிச்சயம் வெற்றி பெறும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.